வணக்கம் மக்களே, நான் உங்கள் CAR FACTORY Balamurugan பேசுகிறேன். லோ பட்ஜெட்டில் ஒரு செவன் சீட்டர் Tata சஃபாரி தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வீடியோ தான். ஸோ இந்த வண்டியோட விலையை சொன்னோன்னா நீங்கள் வாங்காமல் போக மாட்டீங்க, எந்த ஊராக இருந்தாலும் தேடி வந்து வாங்கிட்டு போவீங்க. வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான். அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன பேசி பண்ணி கொடுப்பாங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டுக்கு நாங்கள் Tata சஃபாரி கொடுக்குறோம். ஸோ வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருக்கும், என்ஜின் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. நான் உங்களுக்கு பேனட் ஓப்பன் பண்ணி என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன். இன்டீரியர் குவாலிட்டியாக இருக்குது, சூப்பரான சீட் கவர் போட்டிருக்காங்க, ரூஃப் ஏசி இருக்குது. So power steering, power window, A C எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். குவாலிட்டியான வண்டி, செவன் சீட்டர், பன்னெண்டு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ Tata சஃபாரி அப்படிங்கிற போது லோக்கல் யூஸுக்கு சூப்பரான வண்டிங்க. லோக்கலில் ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஏழு பேர் சூப்பராக போகலாம், நல்ல மைலேஜும் கொடுக்கும். வெறும் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான், அதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். ஸோ டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பர்சன்டேஜ் இருக்கும், பின்னாடி பார்த்தீங்கன்னா முப்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்துக்கு சூப்பரான வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இன்சூரன்ஸ் கரண்ட்ல இல்லை, டீசல் வண்டி. ஸோ என்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்கும். A C, power steering, power window, central lock seat cover போட்டிருக்காங்க, ரூஃப் ஏசி எல்லாமே இருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டி, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான். இந்த வண்டி எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த வண்டி நம்ம ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் இருக்கு. ஸோ ஜான் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் சுண்டம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த சுண்டம்பட்டி ஸ்டாப்பிங்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஜான் கார்ஸ் இருக்குங்க. ஸோ சென்னை மெயின் ரோட்டில் ரைட் சைடில் இருக்குது. கிருஷ்ணகிரி மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஸோ ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சூப்பரான வண்டி. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம். வண்டி உங்க ஸ்டார்ட் பண்ணி காமிக்கிறேன், ஓட்டி பார்க்குறேன், வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ காமிக்கிறேன். இந்த ரேட்டுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் கிடைக்காது. ஸோ லோ பட்ஜெட்டில் ஒரு குவாலிட்டியான வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஸோ வாங்க வண்டியோட கம்ப்ளீட் ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு சூப்பரான வண்டி. வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். Tata சஃபாரி. சஃபாரி அப்படின்னாலே ஒரு செவன் சீட்டர், ஒரு ஏழு பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டிங்க. லோக்கல் யூஸுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ டிஎன் இருபத்தி ரெண்டு எக்ஸ்டீரியர் தான் பார்க்குறோம். ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் கிடைக்காது. ஸோ வாங்க வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்க்கலாம். வண்டி டயர்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ எக்ஸ்டீரியர் லுக்கு இதுதான். டூ பாயிண்ட் டூ விடிடி டைகர் இன்ஜினுங்க. ஸோ நல்லாவே இருக்குது. அப்படி இன்டீரியர் பார்க்கலாம். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு பவர் விண்டோ வந்துடும். பாருங்கள், பவர் விண்டோ ஒர்க்கிங் கண்டிஷன் பாருங்கள், நாலு பவர் விண்டோ. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டோர்லையும் ஏசி வந்துடும். ஸோ வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. ஒன்றரை லட்சம் கிலோமீட்டர் மேலே ஓடி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five speed manual gear box வந்துடும். நல்லா இருக்குங்க. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா வண்டியோட கீ.
கீழே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட்டு போட்டிருக்காங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா ரூஃப் ஏசி வந்துடும். அப்படியே இன்டீரியர் பாருங்கள். ஒரு ஏழு பேர் போகிறதுக்கான வண்டிங்க. லோக்கல் யூஸ்க்கு நல்லாயிருக்கும். ஒரு ஏழு பேர் எட்டு பேராக லோக்கல் யூஸில் சுற்றுறதுக்கு சூப்பரான வண்டி. ஸோ நல்ல ஆப்ஷனுமே இருக்குது உங்களுக்கு. நாலு பவர் விண்டோ வந்துடும். ஸோ பேக் டயர் பொறுத்த வரைக்கும் முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ அப்படியே நடுவில் பார்க்கலாம் வாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியர் ஏசி வந்துடும். ஸோ டிவி பாருங்கள், உங்களுக்கு டிவி இருக்குது, சீட்லேயே டிவி இருக்குது. ஸோ பின்னாடி பாருங்கள், ஒரு ஏழு பேர் நல்லா ஃப்ரீயாக போகலாம். மைலேஜும் ஒரு பன்னெண்டுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ எக்ஸ்டீரியர் நல்லாயிருக்கு, இன்டீரியர் நல்லாயிருக்கு. உங்களுக்கு இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆவரேஜாக இருக்கும். டிஎன் இருபத்தி ரெண்டு ரிவர்ஸ் கேமரா இருக்குது. Tata Safari E X. So பின்னாடி பார்க்கலாம், பின்னாடி பாருங்கள். ஸோ இந்த சீட்டை நீங்கள் இழுத்து விட்டு அதில் உட்காந்துக்கலாம். அதே மாதிரி இதை நீங்கள் வந்து அந்த சீட்டை மடித்து விட்டு கூட நீங்கள் அதை பூட் நல்லா பெருசாக ஏதாவது லக்கேஜ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய பூட்டுங்க. ஸோ நல்ல வண்டி Tata சஃபாரி. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பட்ஜெட். தமிழ்நாடு ஃபுல்லாக தேடினாலும் இந்த ரேட்டு கிடைக்காது. ஸோ அறுல அறுபத்தஞ்சாயிரம் அப்படின்னு சொன்னோன்னா நீங்கள் ஒருவேளை வண்டி குவாலிட்டி இதாக இருக்குமா அப்படிலாம் நீங்கள் நினைக்க தேவையில்லை. ஒரு மெக்கானிக் குட்டி வந்து கூட நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கங்க. ஸோ டீசல் வண்டி உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குது. எந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வசதி எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் லோக்கல் ஃபைனான்ஸில் பண்ணலாம். வெளியூர் ஆளுங்களுக்கு பண்ண முடியுமான்னு தெரியலை. ஸோ லோக்கலில் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டோர்லேயே ஏசி வந்துடும். நல்ல வண்டிங்க, நல்ல குவாலிட்டியாக இருக்குது. மேலே ரூஃப் ஏசி எல்லாமே வந்துடும். வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான், அதுவுமே நெகோஷியல் ப்ரைஸ் தான். ஸோ என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் இருக்குது, கூப்பிடுங்க.